ஆன்லைன் கேம் விளையாடுவதற்காக கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் ஒருவர் தான் காதலிக்கின்ற காதலனின் வீட்டிலே, அதாவது சாவச்சேரியில் இருக்கின்ற வீட்டிலே தங்கியிருந்த நிலையில் தனது காதலனின் தாயாரின் தாலிக்கொடி உள்ளிட்ட நகைகளை திருடி சிலவற்றை விற்பனை செய்திருக்கின்றார், சிலவற்றை அடகு வைத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை 27 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை அந்த பெண் ஆன்லைன் விளையாட்டுக்காக செலவழித்திருப்பதாக கூறப்படுகிறது. அது தவிர மற்றொரு பெண்ணும் இவ்வாறு ஆன்லைன் விளையாட்டுக்காக ஒரு மோசடியிலே ஈடுபட்டிருக்கின்றார். மிக மிக அவசியமான ஒரு பதிவு, அனைத்து பெற்றோர்களும் இதனை கண்டிப்பாக பாருங்கள். இது தொடர்பாக பல்வேறு தகவல்களை உள்ளடக்கி இந்த தொகுப்பினை பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, அண்மையிலே யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் பிரான்சில் வசித்து வந்த நிலையில் ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திற்கு வந்து பெற்றோருடன் வசித்து வந்த இளைஞன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தற்பொழுது ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர இன்றைய தினம் தலைவர் பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தினை முன்னிட்டு வல்வெட்டித்துறையிலே கேக் வெட்டி கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது தவிர வல்வெட்டித்துறையில் இந்த நினைவேந்தல் நிகழ்விற்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையில் போலீசாரின் கெடுபிடிகள் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் ஒருவரும் சாவச்சேரியைச் சேர்ந்த இளைஞனும் காதலித்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகாக இந்த காதல் விவகாரம் இரண்டு வீட்டாருக்கும் தெரிய வந்ததை தொடர்ந்து இரண்டு வீட்டிலும் இந்த காதலுக்கு பச்சை கொடி காட்டியிருக்கின்றார்கள் பெற்றோர். அதன் தொடர்ச்சியாக அந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் சில காலம் சாவச்சேரி பகுதியில் இருக்கின்ற காதலன் வீட்டிலே வசித்து வந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் வீட்டில் இருந்த அந்த காதலனின் தாயாரின் நகை திருடப்பட்டிருக்கின்றது. தாலிக்கொடி உள்ளிட்ட பல நகைகள் இவ்வாறு திருடப்பட்ட நிலையிலே இது தொடர்பாக அந்த பெண் சாவச்சேரி போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கின்றார். அதாவது அந்த கிளிநொச்சி பெண்ணின் காதலனின் தாயார் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கின்றார். கடந்த 17ஆம் தேதி அந்த முறைப்பாட்டை அவர் பதிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சாவச்சேரி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் அந்த கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண்ணை கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டதில் தான் தான் காதலனின் தாயாரின் நகைகளை எடுத்ததை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த எடுத்த நகைகளில் தாலிக்கொடி உள்ளிட்ட ஒரு தொகுதி நகையினை சாவச்சேரி பகுதியில் இருக்கின்ற நிதி நிறுவனத்தில் அடகு வைத்ததாகவும், ஏனைய ஒரு தொகுதி நகையினை யாழ்ப்பாணத்தில் விற்பனை செய்ததாகவும், அது தவிர அந்த பெண்ணிடம் இருந்த சில நகைகளை போலீசார் மீட்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இதுவரை தான் ஆன்லைன் மூலமாக விளையாடி 27 லட்சத்தை இழந்திருப்பதாகவும், டிக்டாக் மூலமாக அறிமுகமான ஒரு நண்பருடன் சேர்ந்துதான் தான் இவ்வாறு இந்த ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபடுவதாகவும் அந்த பெண் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் தான் அந்த 27 லட்சத்திற்கும் அதிகமாக பணம் தேவைப்பட்டதால் நகைகளை இவ்வாறு திருடியதாக அந்த பெண் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. எனவே காதலனின் தாயாரின் நகைகளை திருடி இந்த ஆன்லைன் கேமில் அந்த பெண் ஈடுபட்டிருக்கின்றார். ஏற்கனவே பல லட்சங்களை இழந்த நிலையில் தற்பொழுது மேலும் பண தேவைக்காக இவ்வாறு அவர் செய்திருக்கின்றார். மிக மிக ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக இந்த சம்பவம் மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் மற்றொரு செய்தியும் வெளிவந்திருக்கிறது. அதுவும் இது சார்ந்ததாகவே, அதாவது இந்த விடயம் சார்ந்ததாகவே இருக்கின்றது. தான் அணிந்திருந்த நகைகளை பெண் விற்று ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் அந்த நகை என்ன ஆனது, அந்த நகை எங்கே என்று பெற்றோர் கேட்டபோது அது தொலைந்து போய்விட்டது என்று அந்த பெண் கூறியிருக்கின்றார். ஆனால் தொடர்ச்சியாக பெற்றோர் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை கொடுத்த நிலையிலே அந்த பெண்ணை பிடித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதில் அந்த பெண் தான் அந்த நகைகளை விற்பனை செய்தது தெரிய வந்திருக்கிறது. ஆன்லைன் கேம் விளையாடுவதற்காக இவ்வாறு அந்த பெண் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகாக போலீசார் எச்சரித்து அந்த பெண்ணை விடுதலை செய்ததாக கூறப்படுகின்றது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் அதிகளவாக இவ்வாறான சம்பவங்கள் தொடர்கின்றன. இந்த ஆன்லைன் கேமுக்கு பலர் அடிமையாகி பல லட்சம் பணத்தை இழக்கின்றார்கள். இதற்கு முதலும் யாழ்ப்பாணத்தில் இருவர் ஆன்லைன் கேம் விளையாடுவதற்காக வட்டிக்கு பணம் வாங்கி கடன் சுமை அதிகரித்து அதன் தொடர்ச்சியாக இருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தது. எனவே இந்த ஆன்லைன் கேம் என்பது பலரது உயிரை எடுத்துக் கொண்டிருக்கிறது. மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள், தொலைபேசியில் என்ன செய்கின்றார்கள் என்று பாருங்கள். உங்கள் இலகுவிற்காக பிள்ளைகளுக்கு தொலைபேசியை கொடுத்துவிட்டு எங்குமே செல்லாதீர்கள். அது தவிர நீண்ட நேரம் தொலைபேசியை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்காதீர்கள். அதனை தாண்டி தற்பொழுது பிள்ளைகள் தான், குழந்தை பிள்ளைகள் தான் இப்படி செய்கின்றது அல்லது 18 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் தான் இப்படி செய்கின்றது என்று பார்த்தால், அதனை தாண்டி திருமணமாகி குழந்தை பெற்றோர்களும் எப்படி செய்கின்றார்கள் என்கின்ற போது யார் யாருக்கு புத்தி சொல்வது, அறிவுரை சொல்வது என்று தெரியாமல் இருக்கின்றது. எனவே முடிந்தவரை பெற்றோராக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஒருவரை ஒருவர் அவதானித்துக் கொள்ளுங்கள். அது ஒன்றுதான் இதற்கு வழி. மற்றொரு செய்தியாக, சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் வசித்து வந்த 29 வயதுடைய பிரிந்தன் எனப்படுகின்ற இளைஞன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒரு மோட்டார் சைக்கிளில் இருவர் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் அங்கிருந்து செல்லுகின்ற காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களிலே பதிவாகியிருந்தது. அதனை வைத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் இது தொடர்பாக நெல்லியடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததிலே சந்தேகத்தின் அடிப்படையில் இருவரை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அவர்கள் கொலைக்கு பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்ற மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருவரும் அம்பாறையில் வைத்து ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் வெளிநாடு தப்பிச் செல்வதற்கு தயாராகி வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் அவர்களை அதிரடியாக போலீசார் கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ச்சியாக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக புலிகளின் தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் 71வது பிறந்த தினம் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற அவரது பூர்வீக இல்லத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. நகரசபை உறுப்பினரான சிவாஜிலிங்கம் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சிவப்பு மஞ்சள் வர்ண கொடிகள் அந்த வீட்டை சுற்றி கட்டப்பட்டு, அது தவிர பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கின்ற பதாதைகள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டு பட்டாசுகள் கொளுத்தி பெரிய அளவிலான கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அது தவிர இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் 26ஆம் தேதி அவரது பிறந்த தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக நாளைய தினம் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்ற நிலையில் வடக்கு கிழக்கு பகுதியிலே மக்கள் பெரிய அளவிலே இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். அதாவது ஒரு வாரமாக இந்த நினைவேந்தலை அவர்கள் அனுஷ்டித்து வருகின்றனர். அதன் அடிப்படையிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் வழக்கத்திற்கு மாறாக, அதாவது யுத்தம் முடிந்ததன் பின்னர் புலிகள் அமைப்பினர் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இந்த முறைதான் மிக பிரம்மாண்டமாக இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே முல்லைத்தீவாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், வீதிகளிலே நகர்ப்புறங்களிலே சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு பதாதைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான செய்திகளை அல்லது காணொலிகளை நீங்கள் சமூக வலைத்தளங்களூடாகவும் ஊடகங்களூடாகவும் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் தான் வல்வெட்டித்துறையிலே இவ்வாறு இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை அச்சுறுத்தும் விதமாக போலீசார் நடந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பதாதை அகற்றுமாறு கூறியிருக்கிறார்கள். சிவில் உடையில் மரணித்தவர்களின் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அதனை அகற்ற வேண்டும் என்று போலீசார் கூறியிருக்கிறார்கள். அந்த புகைப்படத்திலே அவர்கள் அணிந்திருக்கின்ற காலணி சப்பாத்து புலிகளை நினைவுபடுத்துகின்ற வகையிலே இருப்பதாக போலீசார் குற்றம் சாட்டி அதனை அகற்றுமாறு தெரிவித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை மல்லாகம் சந்தியிலே ஒலிபெருக்கி மூலம் நினைவேந்தல் பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற தெல்லிப்பளை போலீசார் அந்த ஒலிபெருக்கி சாதனங்களை எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருப்பதாகவும் அவற்றை சான்று பொருட்களாக இலக்கமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே போலீசாரின் கெடுபிடிகள் அவ்வப்போது ஆங்காங்கே இடம்பெற்று வருகின்றமையையும் இதனூடாக அவதானிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.